ரம்பொட கெரடியல்ல பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபை பஸ் ஒன்று கடந்த மே மாதம் 11ஆம் தேதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. கதிர்காமம் டிப்போவுக்கு சொந்தமான குறித்த பஸ் விபத்துக்குள்ளானதில் 23 பேர் உயிரிழந்தனர், 61 பேர் காயமடைந்தனர். உயிரிழந்தவர்களின் இறுதிக்கிரியைகளுக்கு உதவி வழங்கப்பட்டதோடு காயமடைந்தவர்களின் தேவைகளை தேடியறிந்து உயர்ந்தபட்ச உதவிகள் வழங்கப்பட்டதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவிக்கிறது. உயிரிழந்த ஒருவருக்கு தலா 25,000 ரூபாய் வீதமும் காயமடைந்தவர்களுக்கு தலா 10,000 ரூபாய் வீதமும் சாரதிக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுப்பனவும் வழங்கப்பட்டது. பணிக்கொடை கொடுப்பனவு உள்ளிட்ட சகல கொடுப்பனவுகளும் வழங்கப்பட்டதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவிக்கிறது. இதற்கு மேலதிகமாக பஸ் வண்டி காப்புறுதி செய்யப்பட்டிருந்த sri lanka இன்சூரன்ஸின் ஊடாகவும் பணம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய 18 வயதுக்கு மேலுள்ள உயிரிழந்தவர்களுக்கென 2,25,000 ரூபாவும் 18 வயதுக்கு குறைவானவர்களுக்கு 1 லட்சம் ரூபாவும் காப்புறுதி கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. காயமடைந்த ஒருவருக்கு 50,000 ரூபாய் வீதம் வழங்கப்படும். இந்த கொடுப்பனவுகளுக்காக 77,05,000 ரூபாவை வழங்க காப்புறுதி நிறுவனம் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் அந்த பணம் கிடைத்தவுடன் உரிய தரப்புக்கு வழங்கப்படும் எனவும் இலங்கை போக்குவரத்து சபை தெரிவிக்கிறது. இதேவேளை பஸ்ஸின் சாரதி மற்றும் நடத்துனருக்கு தொழிலாளர் நட்டஈடு சட்டத்தின் கீழும் கொடுப்பனவு வழங்கப்படுவதற்கான முதற்கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவிக்கிறது.